பிப்ரவரி நான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை ராசிபலன். இன்று மீனம் ராசிக்காரர்களுக்கு ஆரோக்கியம், பணம் மற்றும் குடும்ப உறவுகளில் முன்னேற்றம் காணக்கூடிய நாள். சில சவால்களை எதிர்கொள்ள நேரிடலாம், ஆனால் பொறுமை மற்றும் திறமையான அணுகல் மூலம் அவற்றை சமாளிக்க முடியும். முக்கிய முடிவுகளை எடுக்கும்போது சிந்தனையை பெருக்குவது சிறந்தது. வேலை மற்றும் தொழில். பணியில் நிறுவன வட்டாரங்களில் முன்னேற்றம் காணக்கூடும். புதிய வாய்ப்புகள் உங்கள் திறமைகளை வெளிப்படுத்தும். தொழில் முனைவோருக்கு புதிய இணைப்புகள் மற்றும் ஒப்பந்தங்கள் வந்தாலும் சில வேலைகள் அதிக முயற்சியுடன் முடிக்கப்படும். திட்டமிடல் மற்றும் ஆலோசனைகள் மூலம் நீங்கள் உங்கள் பணியில் வெற்றி பெற முடியும். மேலதிகாரிகளுடன் உணர்ச்சியான தொடர்பு மிகவும் முக்கியம். உங்கள் பொறுமை மற்றும் திறமை தங்களது பாராட்டை பெறுமாறு செய்யும். புதிய வாடிக்கையாளர்கள் மற்றும் விளம்பர வாய்ப்புகள் உருவாகும். பணம் மற்றும் முதலீடு. பணம் சாதாரணமாக இருக்கும், ஆனால் செலவுகள் அதிகரிக்கலாம். பண பரிமாற்றங்களில் எச்சரிக்கை தேவை. முதலீடுகளில் கவனமாக இருக்கவும், புதிய முதலீடுகளை செய்யும் முன் அவற்றை பரிசோதித்து முடிவெடுக்கவும். பங்குச்சந்தை முதலீடுகள், செய்தியாளர் சந்தா அல்லது வணிக முதலீடுகளில் கடுமையான கவனம் தேவை. வெளிப்படையான தவறுகள் உங்கள் பண வருமானத்தை பாதிக்கக்கூடும். குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் சிறிய குழப்பங்கள் ஏற்படலாம், ஆனால் பொறுமையாக சமாளித்தால் அவை விரைவில் தீரும். சகோதரர்கள், பெற்றோர் மற்றும் உறவினர்களுடன் உறவு வலுப்படும். கணவன் மனைவி உறவில் சிறிது பரஸ்பர கருத்து வேறுபாடு இருக்கும், ஆனால் இதை நல்ல முறையில் பேசினால் மேலும் நெருக்கமான உறவு உருவாகும். முக்கிய குடும்ப நிகழ்வுகளில் உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் சிறந்த முன்னேற்றம் காணலாம். நினைத்த அனைத்து உறவுகளுக்கும் திடமான அன்பும் நம்பிக்கையும் ஏற்படும். காதலர்களுக்கு புரிதலுடன் உள்ள உறவு வலுப்படும். திருமண முயற்சிகள் சிறப்பாக அமையும். காதலர்கள் புதிய வலுவான உறவை உருவாக்க முடியும். ஆரோக்கியம். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உணவுக் கட்டுப்பாடுகள் மற்றும் உடற்பயிற்சி மூலம் ஆரோக்கியம் மேம்படும்.